ஆனா உண்மையிலே யாருக்கும் தெரியாத ஒரு விஷயத்தை நாங்க சொல்றேன். அவர் ஒரு கிறிஸ்தவரே கிடையாது.
கண்டிப்பா
அடியாளுக்கு நிறைய வச்சிருக்கான் மோகன் சி லாசரஸ். அவனுக்கு எதிராக எங்கேயும் பேச முடியாது. ரவுடி கும்பலை வச்சிருக்கிற ராஸ்கல். பைபிள்லயும் கிறிஸ்தவத்திலையும் இருக்கிற ஒரு வார்த்தைக்கு அர்த்தம் தெரியாது. ஆனா ஏமாத்த தெரிஞ்சிருக்கு. நல்ல ஒரு நடிகர். இன்னும் சொல்ல போனால் அவரை பற்றி அதிகமாக நன்றாக தெரிந்தவர்கள் வெளியில் சொல்லுவதற்கு பயப்படுகிறார்கள். இப்ப நமக்கு கமந்தா வானம் மலர்ந்தா பூமி. இப்ப என்னைக்கு நம்ம மோடி சர்க்கார் வந்து இந்த வெளிநாட்டு பணங்களை பல்வேறு NGO அமைப்புகளுக்கும் பல்வேறு அமைப்புகளுக்கும் வருவதை தடை பண்ணாங்களோ அன்னைக்கு இவங்க கைகள் எல்லாம் பெரும்பாலும் கட்டப்பட்டு.
Narathar Media உணர்வாளர்களுக்கு எனது பணிவான வணக்கம். நாம வந்து லெஸ்லி ஐயாவை வந்து மறுபடியும் நம்ம சந்திக்கிறோம். அவங்க கிட்ட பல்வேறு கருத்துக்கள், சம்பவங்கள் குறித்து கருத்துக்களை கேட்போம். வாங்க. வணக்கம் ஐயா. வணக்கம்.
வணக்கம் Chinnappa Ganesan.
வணக்கம்.
வணக்கம். கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள்.
நன்றி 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 ஐயா. இந்த சமீபத்துல, அதாவது கடந்த 16, 17, 18 இந்த தினங்கள்ல கன்னியாகுமரி நம்ம மாவட்டம்ங்கிறனால இதை முக்கியமா கேட்கிறோம். கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, இந்த தென் மாவட்டங்கள் எல்லாம் வெள்ளத்துல மிதந்தது. இதுல அரசாங்கத்தினுடைய அந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கை, அப்புறம் மீட்பு குழு, மீட்பு நடவடிக்கை, அப்புறம் வந்து நிவாரண பணிகள், இது எந்த அளவுக்கு திருப்திகரமா இருந்ததா? இது பத்தி உங்களுடைய பார்வை என்ன?
முதல்ல நமது அரசாங்கம் வந்து இந்த மழை பாதிப்புக்கு ஒரு சப்பை கட்டு கட்டி ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்தது. எங்களுக்கு இவ்வளவு மழை பெய்யும் என்று வானிலை அறிக்கை தெரிவிக்கவில்லை என்று. அடிப்படை கோளாறு. ஆடத் தெரியாதவளுக்கு மேடை கோணல். ஒரு அரசாட்சி சரியாக இல்லை என்றால் அந்த நாடே கெடும், அந்த நாடே அழியும். இதுதான் அடிப்படை. திருவள்ளுவர் சொல்லியிருப்பதும் அதைத்தான் சொல்லியிருக்கிறார். நாள்தோறும் நாடி முறை செய்யா மன்னவன் நாள்தோறும் நாடு கெடும். அடிப்படை இதுதான். ஒரு அரசாங்கம் என்னென்ன செய்யணுமோ அதையெல்லாம் முறையாக செய்யவில்லை என்றால் அந்த நாடு கெடும், அழியும். இப்ப இந்த பெருமழையை பொறுத்த மட்டில் நமது கன்னியாகுமரி மாவட்டமும் தென்காசி மாவட்டத்திற்கும் பெரிய பாதிப்பு ஒன்றும் இல்லை. அங்கொன்றும் இங்கொன்றுமாக ஒவ்வொரு பாதிப்புகள் இருந்தது. நமது பகுதி பக்கத்தில் உள்ள அஞ்சு கிராமத்தில்
சில குளங்கள் உடைந்தது.
உடந்தது, மிகப்பெரிய பாதிப்பு இருந்தது. ரோடுகள் எல்லாம் பெயர்த்தெடுத்து கொண்டு போனது. அதுவும் போலீஸ் ஸ்டேஷன் எல்லாம் தண்ணி ஆனதுனால அரசு அதிகாரிகள் எல்லாம் உடனே வந்து இப்போது அது சரி செய்யும் வேலைகள் மிக துரிதமாக நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் திருநெல்வேலி தூத்துக்குடி மக்கள் மிக கடுமையான பாதிப்புக்கு உட்பட்டார்கள்.
இந்த பாதிப்புகள் எந்த அளவுக்கு அதிகமாக இருந்தது என்பதை ஓரிரு மீடியாக்கள் ரொம்ப தெளிவாக வீடியோவும் போட்டு, பர்டிகுலரா அந்த நாம் தமிழர் தம்பிகளில் ஒருவன் அந்த சாட்டை துரைமுருகன் என்பவர் அந்த பகுதியைச் சேர்ந்தவர் என்று நினைக்கின்றேன். அவர் மிக தெளிவாக அதை வீடியோவும் போட்டு ரொம்ப அழகாக காட்டியிருப்பதை நான் பார்த்தேன். அது உண்மை. இங்கே நான்குநேரியிலிருந்து அந்த பகுதியில் அந்த தண்ணீர் மதகு வழியாக ஓவர்ஃப்ளோ ஆகி ஒவ்வொரு இடமா போவதற்கு நாங்குநேரி, அதுக்கு அடுத்தது மூலக்கரப்பட்டி, மொனஞ்சிப்பட்டி, செந்தாமணி, காரியாண்டி, அப்படியே தொடர்ந்து கொண்டு போனால் வேலூர் வரைக்கும் தூத்துக்குடி கன்னியாகுமரி இந்த திருநெல்வேலி மாவட்டத்தில் ஆரம்பித்து தூத்துக்குடி மாவட்டத்தின் கிட்டத்தட்ட அந்த ஏரல் வரைக்கும் செல்வதற்கான எல்லா வழிப்பாதைகளையும் அந்த காலத்தில் பெரியவர்கள் மன்னர்கள் காலத்தில் இருந்தே எல்லா வசதிகளையும் செய்து வைத்திருக்கிறார்கள். இவற்றை கடந்த 15-20 ஆண்டுகளாக 30 ஆண்டுகளாக எந்த பராமரிப்பும் இல்லாத ஒரு காரணம்தான் இவ்வளவு பெரிய அழிவுக்கு காரணம். ஆனால் அதில் திருப்பி மத்திய அரசாங்கத்தை குறை சொன்னார்கள். இவ்வளவுக்கும் ஹெலிகாப்டர்லாம் அனுப்பி வச்சு எவ்வளவோ செய்தும் அந்த பகுதி தூத்துக்குடி பகுதி மீனவர்களை அதில் நாம் மிகவும் பாராட்ட வேண்டும். அந்த மக்கள் தங்கள் போட்டிகளை கொண்டு வந்து பாதிக்கப்பட்ட மக்களை காப்பாற்றுவதிலும் மிகப்பெரிய பணி மக்களாக தானாக முன் வந்து செய்தார்கள். இந்த அமைச்சர்கள் சரியாக பணியாற்றாத காரணத்தினால் அந்த நாடும் அழிவுறுகிறது. இது இப்படித்தான் போகும்.
தூத்தூர், சின்னமுட்டம் இந்த இதுல இருந்து ஆரம்பிச்சு தூத்துக்குடி வரைக்கும் உள்ள கடலோர கிராமங்கள்ல உள்ள பல்வேறு இளைஞர்கள் அவங்க வந்து
நம்ம நிறைய பேர் எப்படி அண்ணாமலை தலைமையில் ஒரு பாரதிய ஜனதா RSS சம்பந்தப்பட்ட மக்கள் ஒரு மிகப்பெரிய பணியை அங்கு போய் சென்று செய்தார்களோ, அதே போல அந்த கடற்கரை கிராமத்து மக்களும் தானாக முன் வந்து செய்தார்கள்.
தானாக முன் வந்து இதெல்லாம் செய்தாங்க. ஆனா அரசாங்கம் வந்து போதிய அளவுல செய்யல.
அதில் செய்யல. அதில் ஓரளவு இந்த நாம் தமிழர் தம்பிகளையும் நாம் பாராட்டித்தான் ஆக வேண்டும். அவர்களும் மிக கடுமையாக அந்த ஏரியாக்களில் சென்று பணி செய்தார். ஒரு நல்ல உள்ளம் உள்ளவர்கள் அதை மறக்க முடியாது.
சரி, இந்த சூழ்நிலை இங்க நடந்துட்டு இருக்கும் போதுதான், இங்க எல்லாம் தண்ணியில நடந்து மிதந்துட்டு இருக்கும்போது நம்ம முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வந்து டெல்லிக்கு போய் 18ஆம் தேதி அந்த இண்டி கூட்டணியில போய் கலந்துக்கிட்டாரு.
ஆமா ஆமா, இண்டி கூட்டணியில் போய் கலந்துக்கிட்டார். அந்த நேரமே நான் நம்ம இன்னொரு டிவிக்கு ஒரு சேனலுக்கு ஒரு பேட்டி கொடுக்கும் போது அதை குறிப்பிட்டிருந்தேன். அது மிகப்பெரிய தவறு இது.
ரோமாபுரி எரிஞ்சிட்டு இருக்கும்போது நீரோ மன்னன் பிடியில்
ஆமா, நீராமன்னன் பிடில் வாசித்து கொண்டிருந்தானா. அதே மாதிரிதான் கல்கத்தாவிலும் பற்றி எரிந்த பொழுது நம்ம மாமா நேருவும் காஷ்மீர்ல ஸ்ரீநகர்ல எங்க சிம்லாவில போய் இப்படி வாஸ்த கதைகள்லாம் உண்டு.
அந்த மாதிரி.
நம்ம நாட்டிலையும் பழைய கதைகள் உண்டு.
ஆமா, அதே மாதிரி கதை தான் இப்போ தொடருது. இவங்க சரியான மீட்பு பணியெல்லாம் செய்யணும்.
அதே கதை தான் தொடருகிறது.
நீங்க சொன்ன மாதிரி மத்திய அரசினுடைய ஹெலிகாப்டர்லாம் வந்து அதெல்லாம் இவங்க முன்னேற்பாடா வாங்கி வச்சிருக்கணும்.
அந்த ஆமா, வாங்கி வச்சிருக்கணும், எல்லாமே செய்திருக்கணும்.
ஆமா, இருக்கலாம். தேசிய பேரிடர் குழுக்கள் எல்லாம் கொண்டு வந்து நிலைநிறுத்தி வச்சிருக்கலாம். அங்க ஒரு குழு, அங்க 4 குழுன்னு வச்சிருக்கலாம். அப்ப இந்த பேரிடர் வரலைன்னா என்ன திரும்பி போகும், அவ்வளவுதான்.
இவங்க யாருமே பார்க்கவே வரலையே, பார்க்கவே அந்த பகுதிக்கே போகலையே.
கண்டிப்பா, நிச்சயம்.
ஆமா, அப்புறம் எப்படி அது? அதனால மொத்தத்துல ஆட்சி அரசாட்சி சரியாக இல்லைன்னா அந்த நாடு அழிவுறும்.
இன்னொரு தகவலும் இதுல வந்து நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து சொன்னாங்க. என்ன அப்படின்னா, இவர் முதலமைச்சரா இருக்கட்டும், இல்லைன்னா தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனா, இவங்க எல்லாம் அரசியல்வாதியா மாறிட்டாங்க.
ம்
திமுகவினுடைய ஒன்றிய செயலாளர் மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாரு தலைமை செயலாளர்.
ம்
அவர் வந்து என்ன சொன்னாரு அப்படின்னா, எங்களுக்கு முன்னுக்கூட்டியே சொல்லல, எங்களுக்கு காலம் தாழ்ந்து சொன்னாங்க.
ம்.
அந்த முதலாவது என்ன சொன்னார், இதை வந்து முதல் என்ன சொன்னாரு, 22 சென்டிமீட்டருக்கு மேல மழை பதிவானாலே அது வந்து மிக கனமழைன்னு தான் இருக்கு அப்படின்னாரு. அப்புறம் பின்னாடி என்ன சொன்னாரு, எவ்வளவு சென்டிமீட்டர் மழை பெய்யுங்கிற அளவு எல்லாம் சொல்லல, மிக கனமழைன்னு சொல்லிட்டானே, நீங்க அதுக்கு தேவையான ஏற்பாடு பண்ண வேண்டியது தானே, இவங்க பண்ணாங்க.
இல்ல, இப்போ இதுல ஒரு விஷயத்தை கவனிக்கணும். இந்த திமுக ஆட்சி எப்போதெல்லாம் வருகிறதோ அந்த காலகட்டம் இன்னைக்கு நேற்று இல்லை, இது கிட்டத்தட்ட 67ல இருந்தே எடுத்தீங்கன்னா பார்க்கலாம். நல்ல நல்ல ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் அவங்கதான் முழுக்க முழுக்க அவங்களை நம்பிதான் ஒரு மாநிலத்தினுடைய நிர்வாகம் அவர்கள் தலைமையில் தான் நடக்கிறது. அமைச்சர்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த எப்போதெல்லாம் திமுக காரர்கள் அண்ணா திமுக காரர்கள் ஆட்சிக்கு வருகிறார்களோ, இந்த திராவிட திருட்டு கூட்டம் ஆட்சிக்கு வருகிறதோ அப்போதெல்லாம் இந்த மிக முக்கியமான பதவிகளில் இருக்கின்ற ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் அத்தனை பேரும் ஒரு சார்பாக மாறிவிடுகிறார்கள். அதற்கு முன்னால் அப்படி கிடையாது.
ஆளுங்கட்சிக்கு சாதகம்.
ஒண்ணு ஒரு பக்கம் இவர்கள் சார்பாக இருப்பார்கள், அல்லது அதிமுக சார்பாக இருந்து கொண்டு அவர்கள் தங்கள் மனசாட்சியை தாங்கள் கற்ற அந்த பயிற்சி எடுத்த தாங்கள் கற்ற கல்வி எல்லாவற்றையும் மறந்துவிட்டு இவர்களுக்கு அடிமையாகி விடுகிறார்கள்.
சரிங்க. ஆமா,
அதனால ஏற்படுகிற குளறுபடி பாதி.
பாதிப்பு குளறுபடி. ஆமாங்க. இப்போ இதுல எனக்கு இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, எனக்கு ரொம்ப நாளாவே இந்த கேள்வி வந்து என் மனசை உறுத்திக்கிட்டே இருக்கு. என்ன அப்படின்னா, 4 மாவடி வந்து இந்த பாதிக்கப்பட்ட பகுதிக்குள்ளாலதான் வருது, அந்த ஏரியாவுல வருது.
ஆமா ஆமா ஆமா,
தூத்துக்குடி மாவட்டத்துக்குள்ளாலதான் அந்த பகுதியில கடுமையான பாதிக்கப்பட்ட பகுதியெல்லாம் அதை சுத்தியும் அந்த பகுதியில தான் இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆமா ஆமா ஆமா.
அங்க வந்து மோகன் சி லாசரஸ் அப்படிங்கிற அந்த பாதிரியார் மிகப்பெரிய
பாதிரியார் இல்ல, அவர் ஒரு போதகர்.
போதகர்.
பாதிரியாருங்கிறது அது ஒரு குருவாயிரம், பிரீஸ்ட்.
இது ஒரு போதகர்,
பாதிரியாருங்கிறது பிரீஸ்ட் கம் பாஸ்டர். இவர் வெறும் போதகர், பாஸ்டர், Fraud pastor.
சரி, இவரு பாஸ்டர், ஃப்ராடு பாஸ்டர். சரியா சொல்ல.
சொல்லுங்க சொல்லுங்க.
ஆமா, இந்த மாதிரி சூழ்நிலையில கூட ஒரு 4 பேருக்கு நான் உணவு பொட்டலம் கூட அந்த ஆளு வாங்கி கொடுத்ததாக நான் இது வரைக்கும் கேள்விப்படல. எவ்வளவு ஆயிரம் கோடிகளுக்கு மேல பெரிய பங்களா வச்சிருக்காரு, நிறைய இதெல்லாம் வச்சிருக்காரு. கனிமொழி வந்தா தங்குறதுக்கு தனியா ஒரு கோட்டையெல்லாம் கட்டி வச்சிருக்காரு.
ஆமா ஆமா ஆமா, உண்மை.
இதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆமா, திருநெல்வேலியில எல்லாம் VM சத்திரம் பகுதியில மிகப்பெரிய பங்களா எல்லாம் இருக்கு.
ஆனா பெரிய அதாவது மன்னர்கள் கூட இவ்வளவு ஆடம்பரமா வாழ்ந்திருப்பாங்களான்னு தெரியாது.
ஆமா ஆமா ஆமா
ஆனா இவரு அவ்வளவு ஆடம்பரமா வாழ்ந்துட்டு இருக்காரு. பல ஆயிரம் கோடி, எவ்வளவு ஆயிரம் கோடி அவர்கிட்ட இருக்குன்னே தெரியாது.
ஆமா.
ஆனா இந்த மாதிரி கஷ்டப்படக்கூடிய நேரத்துல, ஏன்னா கிறிஸ்தவங்களை சேர்ந்துதான் பாதிக்கப்படுறாங்க.
ஆமா.
வெறுமனே வந்து இந்துக்காரன் மட்டும் இல்ல முஸ்லீம் பாதிக்கப்படல, கிறிஸ்தவங்க எல்லாரும் சேர்ந்தான்.
இல்ல இது தெரியும். ஆனா இது இப்பவே நான் அதுக்கு பதில் சொல்லிடுறேன். அவருக்கு வந்து ஒரு விஷயம்தான் தெரியும். குருடர் பார்க்கிறார்கள், செவிடர் கேட்கிறார்கள், முடவர் நடக்கிறார்கள் என்று ஒரு பொய்யான விளம்பரத்தை ஏற்படுத்தி அந்த விளம்பரத்திற்கு பின்னால் சில செட்டப்புகளை செய்து மேடையில் சில நாடகங்களை நடத்தி காணிக்கை பிரிப்பதற்கு மட்டும்தான் அவருக்கு தெரியும்.
தசமபாதம்.
தசமபாகம் இல்லை, மொத்தத்துல காணிக்கை கொண்டு போடு, எவ்வளவு வேணாலும் போடு, இதுதான் அவருக்கு தெரியும். ஆனா உண்மையிலே யாருக்கும் தெரியாத ஒரு விஷயத்தை நாங்க சொல்றேன். அவர் ஒரு கிறிஸ்தவரே கிடையாது. அவர் ஒரு கன்வெர்டர். இப்ப நாங்கெல்லாம் ஒரு 5 தலைமுறை 6 தலைமுறையா பாரம்பரியமா வாழையடி வாழையா கிறிஸ்தவர்களாக வாழ்ந்து வந்தவர்கள்.
கிறிஸ்தவங்களாவே இருந்துட்டு வாழ்ந்து.
இவர் நேரத்தைக்கு கன்வெர்ட் ஆனாதுன்னா இவருக்கு இந்த பைபிள்லையும் கிறிஸ்தவத்திலையும் இருக்கிற ஒரு வார்த்தைக்கு அர்த்தம் தெரியாது. ஆனா ஏமாத்த தெரிஞ்சிருக்கு. நல்ல ஒரு நடிகர். அப்பாவி கிறிஸ்தவ மக்களும், ஏன் கிறிஸ்தவ மக்கள் மட்டும் இல்லை, இந்துக்கள்ல எவ்வளவு பேர் போய் அவன் நடக்க வச்சிருவான், பார்க்க வச்சிருவான், கேட்க வச்சிருவான் அப்படின்னு சொல்லி அவங்க பின்னாடி போறாங்க. அவங்கள நினைச்சு நம்ம பரிதாபத்தான் பட முடியுமே ஒழிய அவங்களை திட்டுவதற்கோ, கிறிஸ்தவர்களா இருந்தாலும் சரி அல்லது கிறிஸ்தவர்களா இல்லாத இந்து இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்த அந்த மக்களாக இருந்தாலும் சரி, நம்மளால அந்த மக்கள் மீது ஒரு அனுதாபமும் அக்கறையும் தான் கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் நம்ம இதை பற்றி மோகன் சி லாசரத்தின் பொய் பித்தலாட்ட வேலைகளை பற்றி தெளிவாக சொல்லுகிறோம். நமக்கு நன்றாக தெரிந்ததனால் சொல்லுகிறோம். இன்னும் சொல்ல போனால் அவரை பற்றி அதிகமாக நன்றாக தெரிந்தவர்கள் வெளியில் சொல்லுவதற்கு பயப்படுகிறார்கள். இப்ப நமக்கு கமந்தா வானம் மலர்ந்தா பூமி, துணிஞ்சவனுக்கு தூக்கு மேடையும் பஞ்சு மத்தையும் பிடிச்சி ஜெயில போட்டாலும் ஒண்ணுதான், இல்ல அடிச்சு கொன்னாலும் ஒண்ணுதான். நமக்கு எல்லாத்துக்கும் துணிஞ்சதுனால வெளிப்படையா வந்து லேசா சொல்றோம். அவர்கிட்ட அடியாட்களே இருக்காங்க.
கண்டிப்பா.
அடியாட்கள் நிறைய வச்சிருக்கான் மோகன் சி லாசரஸ். அவனுக்கு எதிராக எங்கேயும் பேச முடியாது, யாரும் பேச முடியாது.
ம்
அந்த அளவுக்கு ஒரு ரவுடி கும்பலை வச்சிருக்கிற ராஸ்கல் கிறிஸ்துவின் பேரை சொல்லி இந்த மக்களை ஏமாத்தி அப்பாவி மக்களை.
ரவுடி கும்பலை வச்சுதான் செய்யறாரு.
ஏன்னா இன்னொன்னு சார், ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் சரி, ஒவ்வொரு குடும்பத்திலும் சரி, ஒவ்வொரு சமூகத்திலும் சரி, ஒவ்வொரு தெருவிலும் சரி, மக்களுக்கு பிரச்சனைகள் அதிகம், அதிக பிரச்சனை. நம்ம அந்த காலத்துல மாதிரி இல்லாம நம்ம நாகரீகமும் விஞ்ஞானமும் டெக்னாலஜியும் வளர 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 மக்கள் என்ன செய்திருக்கோம், நம்முடைய ஆசைகளையும் கூட்டி கொண்டு போய் அதன் மூலமாக பல்வேறு பிரச்சனைகளை நாமளே வாங்கி நமக்கு நாமே இழுத்து போட்டுக்கொண்டு என்ன செய்வதென்று அறியாமல் தவித்து கொண்டு இருப்பதை இது போன்ற கயவர்கள் அழகாக பயன்படுத்தி கொண்டு.
பயன்படுத்தி.
ஆமா, ஏமாத்து.
சரிங்க, இப்ப வந்து இந்த மோகன் சி லாசரஸ் வந்து இந்த இதுல எதுவுமே பண்ணல. ஆனா அதே சமயத்துல இந்த பாதிக்கப்பட்ட மாவட்டங்கள், குறிப்பா கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி சேர்த்து நம்ம எடுத்துக்குவோம்.
ஆமா
இந்த மாவட்டங்கள்ல கிறிஸ்தவ மக்கள் நிறைய இதுல பாதிப்புக்குள்ளாயிருக்காங்க.
ஆமா.
இது போக RCCSA, இன்னும் மற்ற பெந்தகோஸ்தே, இது மாதிரி நிறைய அமைப்புகள், கிறிஸ்தவ அமைப்புகள் இருக்கு. அந்த அமைப்புகளும் பெரிய அளவுல எந்த நடவடிக்கைகள் ஈடுபட்டதா இருக்கு?
இல்ல, நான் அதுதான் சொல்றேனே. இப்போ எங்க ஆர்சியில வந்து ஒரு பிஷப் தலைமையில் இருக்கும் ஒரு மறை மாவட்டம். மொத்தத்துல பாத்தீங்கன்னா தமிழ்நாடு பாண்டிச்சேரி சேர்ந்து ஒரு மறை மாவட்டங்களின் கூட்டமைப்பு. இதில் பேராயர்கள் இருக்கிறார்கள், ஆர்ச் பிஷப், அவங்களுக்கு அடுத்தது பிஷப்ஸ், அதுக்கு அடுத்தது ஆன்சிலரி பிஷப். ஒரு ஹைரார்கி அது அப்படியே வந்துட்டு இருக்கும். ரெக்டார்ஸ், பல்வேறு டைரக்டர்ஸ், கடைசி வந்து parish priest, assistant parish priest, அந்த அளவுல முடியும். இப்போ இங்க எந்த ஒரு நற்பணிகள் நடக்கணும்னாலும் மேல இருந்து தான் அப்படியே வழி வழியா வரும், கீழே இருந்து மேல போகாது. அப்ப அவங்களுடைய வழிகாட்டுதல் படிதான் நடந்துட்டு இருக்கும். அவங்க வழிகாட்டுதல் எப்படி இருக்கும்னா, இது மாதிரி டிசாஸ்டர் பீரியட்ல உதவி செய்யறதுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. இப்ப என்னைக்கு நம்ம மோடி சர்க்கார் வந்து இந்த வெளிநாட்டு பணங்களை பல்வேறு NGO அமைப்புகளுக்கும் பல்வேறு அமைப்புகளுக்கும் வருவதை தடை பண்ணாங்களோ அன்னைக்கு இவங்க கைகள் எல்லாம் பெரும்பாலும் கட்டப்பட்டு.
அதாவது முறைகேடாக வந்த
ஆமா, அதுக்கு பிறகு என்ன பண்ணாங்கன்னா, இப்போ அவங்களுடைய அந்த வியூகம் எங்க கத்தோலிக்க கிறிஸ்தவத்தில் அதிக பணம் இருக்கிறதோ அவர்களிடம் வாங்கி அதை பகுதியை அவர்கள் சாப்பிட்டு விட்டு மீதி ஏதாவது இருந்தா எங்கேயாவது கஷ்டப்பட்ட இடத்துல கொண்டு, அது ஒரு விளம்பரத்துக்காகத்தான் செய்வார்கள். அவர்களுடைய உண்மையான அந்த ஒரு காலத்தில் இருந்த அந்த மிஷினரி சர்வீஸ் இன்னைக்கு இல்லை. இன்னைக்கு முழுக்க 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 ஜெகத் கஸ்பார் தான்.
இப்போ
இதுல நீங்க சொன்னதுல எனக்கு ஒரு சின்ன அனுபவம் எனக்கே நேரடியா உண்டு.
ம்
எனக்கு எங்களுடைய சொந்தக்கார ஒருத்தங்க, ஆமா, அவங்க வந்து இலங்கை அகதி, கும்மிடிப்பூண்டி முகாம்ல இருக்காங்க இப்போ.
ம் ஆ ஆ ம் சரி.
அவங்க ஆர்சி கிறிஸ்தவங்க. அவங்க பொண்ணை வந்து ஸ்டெல்லா மேரிஸ்ல கொண்டு போய் சேர்க்கணும்.
ஆ
இது நடந்து முடிஞ்சது, அவங்க இப்போ படிச்சு வெளியே வந்துட்டாங்க.
சரி.
சேர்க்கணும், அங்கே போய் போகிறோம். அதை நான் வந்து லோக்கல்ல, நான் சென்னையில் இருக்கனால நான் தான் கார்டியன் அந்த பொண்ணுக்கு.
சரி.
இப்போ அங்கே போய் சேர்க்க போகிறோம். அங்கே போகும்போது அது முழுக்க முழுக்க கன்னியாஸ்திரிகள் தான் அந்த கல்லூரியை நடத்துறாங்க.
நடத்துறாங்க. ஆமா, ஸ்டெல்லா மேரிஸ் ஃபுல்லா.
ஆமா, அவங்களுடைய நிர்வாகம் கேரளால இருக்கதா சொன்னாங்க. அதனுடைய ஹெட் வந்து தமிழ்நாட்டிலே இல்லை, கேரளாவில் லிங்க் ஜாயிண்ட் ஆகி ஏதோ வேலூர் சிஎம்சி கூட அப்படிதான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆ ஆமா. ம் ஆமா
இந்த மாதிரி இருக்குன்னு சொன்னாங்க. என்னுடைய இது என்ன அப்படின்னா, அது ஒரு சேவைக்கான ஒரு இது. எல்லா பில்டிங் எல்லாம் பாத்தீங்கன்னா தயாநிதி மாறன் கட்டி கொடுத்தது, கலாநிதி மாறன் கட்டி கொடுத்தது, அப்படி அதாவது சன் டிவில இருந்து கூட அங்க பில்டிங் கட்டி கொடுத்துருக்காங்க.
ஆமா ஆமா.
இந்த மாதிரி நிறைய நன்கொடையாளர்கள் தான் நிறைய பில்டிங் எல்லாம் கட்டி கொடுத்து உள்ள வேணா சுத்திட்டு இருந்தா சொல்றேன், பார்த்திருக்கேன். எனக்கு என்னுடைய இது என்னன்னா, இந்த பொண்ணு வந்து
ம்
அகதி முகாம்ல இருந்து வந்த அகதி பொண்ணு. அது அங்க அவங்களும் ஆர்சி கிறிஸ்டின் தான்.
ம் சரி.
அது அங்க படிக்க போகுது. இந்த பொண்ணை வந்து செல்ஃப் ஃபைனான்ஸ் கோர்ஸ்ல வந்து சேர்த்து தள்ளி விட்டாங்க.
ம் ஆ
அதாவது நீங்க ரெகுலர் கோர்ஸ்ல பிகாம் இதை பெரிய ஒரு கோர்ஸும் கிடையாது, பிகாம் தான்.
இல்ல, அதுக்கு காரணம் நான் இப்ப சொன்னேன் இல்லையா, அது ம்
ஒரு ஆர்ட்ஸ் காலேஜ்ல பிகாம் சாதாரண விஷயம். இதை நீங்க ரெகுலர்ல போட்டீங்கன்னா அதுக்கு ஃபீஸ் கம்மியா இருக்கும்.
சரி.
நீங்க செல்ஃப் ஃபைனான்ஸ்ல மாத்தி விட்டீங்கன்னா அதனுடைய ஃபீஸ் அதிகமா இருக்கும்.
ஆமா ஆமா.
இதை நான் என்னால ஒரு லெவலுக்கு மேல நான் இதை வந்து அவங்ககிட்ட வெளிப்படையா, இது வேற ஏதாவது நிர்வாகம்னா சட்டையை பிடிச்சி கேட்டு விடுவேன் நான் இதெல்லாம். இதை விட நீங்க என்ன சேவை பண்ண போறீங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சுது. ஆனா என்னால ஒரு லெவலுக்கு மேல இதை கேட்க முடியல. ஆனா நீங்க இப்ப சொன்ன விஷயத்துல இருந்தா எனக்கு வந்து அதுவே ஒரு வியாபார ரீதியா இருக்க மாதிரி எனக்கு என்னுடைய மனசுக்கு
ஆமா, அது முழுக்க முழுக்க நீங்க வேற ஒண்ணும் வேண்டாம். இப்ப நாகர்கோயில்ல போங்க, நீங்க இந்து காலேஜ்ல படிச்ச நேரத்துல எல்லாம் கண்டிப்பா கார்மல் ஸ்கூல் அந்த வளாகம், அந்த ஜெஸ்யூட் ஃபாதர் கண்ட்ரோல்ல இருக்க அந்த வளாகத்துல ஸ்கூல் ஒரு கடையோ மற்ற வியாபார நிறுவனங்களோ எதுவும் கிடையாது. முழுக்க முழுக்க காம்பவுண்ட் சுத்தி இருக்கும். அதே மாதிரி பக்கத்துல லிட்டில் ஃபிளவர், இங்க ஜோசப் கான்வென்ட், எங்கேயும் கடைகள் கிடையாது. அது ஒரு புனிதமான இடமாகவும் அது சேவை அடிப்படையிலும் இருந்தது.
சேவை அடிப்படையில தான் இருந்துச்சு. நானே பார்த்திருக்கேன் சில இடங்கள்.
இன்னைக்கு ரொம்ப கமர்ஷியலைஸ் ஆயிடுச்சு.
ஆனா இங்க அவங்க சேவைன்னு சொல்றாங்க, அகதின்னு தெரியுது. நம்ம அதை சொல்லியாச்சு அவங்க கிட்ட. அந்த பொண்ணு ஹாஸ்டல்ல வேற நின்று அங்க படிச்சது. சரி, இவங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் நீங்க வந்து அதிகமா இது அவங்களுக்கு உதவ வேண்டாம். ஆனா அவங்களுக்கு
இல்ல, இன்னைக்கு அவங்களாலே முடியாது. நம்ம ஒரு சாதாரண கன்னியாஸ்திரியோ ஒரு சாதாரண குருவானவரையோ ஒரு பாரிஸ் பிரைஸையோ நம்ம இதுல குறை சொல்றதுல அர்த்தமே கிடையாது.
ரெகுலர் காலேஜ்ல
சிஸ்டம் மொத்தமா அப்படி இருக்கு. சிஸ்டத்தை தான் நம்ம சொல்லணும்.
அந்த சிஸ்டமே அப்போனா சேவை அடிப்படையில இப்ப இல்ல, இயங்கல.
ஆமா, இப்போ இதுல தவறான குருக்களும் கன்னியாஸ்திரிகளும் ஒன்று ரெண்டு அங்கங்கே இருப்பாங்க. ஆனா சேவை மனப்பான்மை உள்ள குருக்களும் கன்னியாஸ்திரிகளும் இன்னைக்கும் கத்தோலிக்கத்துல நிறைய இருக்கிறாங்க. பட் அவங்க சிஸ்டத்தை விட்டு அவங்க வெளியே வர முடியாது. இப்ப இன்னொரு அமைப்பை சேர்ந்தவங்கன்னா போயாணி உதவி தள்ளிட்டு வந்துடலாம், அவங்களுக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கும், ஒரு இது இருக்கும். கத்தோலிக்கத்துல அது ஒரு பெரிய இடர்பாடு.
பிரச்சனை. ஆமா ஆமா, வர முடியாது.
அவங்க ஒரு கன்னியாஸ்திரி திருமணம் செய்ய முடியாது. வீட்டை விட்டு போன பிறகு திரும்ப வீட்டுக்கு வந்தாலே வீட்டிலேயே ஏத்துக்க மாட்டாங்க. ஒரு குருவானவர் அதே மாதிரி அவர் குருவானவர் ஆகி அங்க பட்டாபிஷேகம் ஆகி போயிட்டாருன்னா போனே தான். வீட்டுல திரும்ப வந்தாக்கி எந்த கத்தோலிக்க குடும்பத்திலையும் ஏத்துக்க மாட்டாங்க. சோ அவங்க முழுக்க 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 இந்த சிஸ்டத்துக்கு கட்டுப்பட்டவங்க.
கரெக்ட்.
இது நம்ம ரஜினிகாந்த் சொன்ன மாதிரி தான், சிஸ்டம் கெட்டு போயிருக்கு, என்ன பண்ண
சிஸ்டமே சேவையில இருந்து வியாபாரத்துக்கு மாறிட்டு.
வியாபாரத்துக்கு மாறிடுச்சு. அதை ஒண்ணுமே பண்ண முடியாது. ஆமா,
இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி Narathar Media உணர்வாளர்களுடன் உங்களுடைய பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி ஐயா.
நன்றி Chinnappa Ganesan, நன்றி.